சார் வணக்கம். முதல் கட்டமா இதுல உங்க பார்வை என்ன சார்?
வணக்கம். மத துன்புறுத்துதல் அல்லது மத துன்புறுத்துதலால் ஏற்படுகிற பயம், இவற்றை அனுபவித்தவர்களுக்கு புலம்பெயர்ந்தோர் அல்லது அவர்கள் மற்றும் பிறந்த நாட்டில் குடியுரிமைக்கான உரிமைகளை வழங்குவதற்காகத்தான் இந்த குடியுரிமை திருத்தச் சட்டம் வழங்கியிருக்கிறது. இவற்றுக்கு பல்வேறுபட்ட எல்லா மதத்தையும் சேர்ந்தவர்களுக்கும் வாய்ப்பு, இந்துக்களுக்கு, ஜெயினர்களுக்கு, சீக்கியர்களுக்கு, இது போன்றவர்களுக்கெல்லாம் வாய்ப்புகளை வழங்கியிருக்கிறது. ஆனால் இஸ்லாமியர்களை தவிர்த்திருக்கிறது இந்த குடியுரிமை சட்ட திருத்த சட்டம். இது ஏன் என்கிற கேள்வியைத்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எழுப்புகிறது. எதனுடைய எதனுடைய அடிப்படையில் இஸ்லாமியர்களை நீங்கள் ஒதுக்கி வைக்கிறீர்கள்? இஸ்லாமியர்களுக்கென்று ஒரு தனி நாடு இருக்கிறது, அது பாகிஸ்தான் என்று பிரிவினை கேட்டு சென்று விட்டார்கள். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்துக்களும் பங்களாதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களும் எங்களுக்கு தனிநாடு என்று கோரவில்லை. அப்படியானால் அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய நாடு இந்தியா, அவர்களுக்கு குடியுரிமை வழங்குவதுதானே நியாயம் என்கிற கருத்தை பாஜக முன்வைக்கிறது. நிலைமை இவ்வாறாக இருந்தாலும் இந்தியாவிலே இருந்து பிரிவினை கோரிய பாகிஸ்தான் அங்கிருந்து போனவர்கள் எல்லோரும் இஸ்லாமிய பெருமக்கள் பாகிஸ்தானுக்கு போனார்கள். ஆனால் நாங்கள் இந்தியாவில் தான் இருப்போம் என்று சொன்ன இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை நாம் இந்துக்களாகத்தான் கருத வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் இந்து இந்த இஸ்லாமிய பெருமக்களுக்கும் இது இந்த திருத்த சட்டத்திலே வாய்ப்புகளை வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்து. திபெத், இலங்கை மற்றும் இருக்கிற மியான்மார் போன்ற பகுதியிலிருந்து துன்புறுத்தப்பட்ட மத சிறுபான்மையினரை விளக்குவது எவ்வகையில் நியாயம் என்கிற கேள்விதான் எழுகிறது. பாகிஸ்தானில், ஆப்கானிஸ்தானில், இன்னும் அருகிலே இருக்கக்கூடிய வங்காளதேசத்தில் இஸ்லாத்தை தங்கள் மாநில மதமாக கொண்டிருப்பதால் அங்கு முஸ்லீம்கள் மத துன்புறுத்தலை எதிர்கொள்வது போன்றவைகளை எல்லாம் பெறுகிறார். பெரும்பாலும் ஷியாக்கள், அகமதியாக்கள் போன்ற முஸ்லிம் குழுக்கள் இந்த நாடுகளில் வரலாற்று ரீதியாக துன்புறுத்துகளை எதிர்கொண்டிருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்டவர்கள் ரோஹியாங்குகள் என்று சொல்லப்படுகிற பர்மாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பல காலகாலமாக அகதிகளைப் போல துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தில் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். அதோடு மாத்திரமல்லாமல் இலங்கை தமிழர்கள் தங்களுடைய பூர்வீக தொப்புள்குடி உறவாக இருக்கிற தமிழ்நாட்டில் இருந்து இலங்கைக்கு நான்கு ஐந்து தலைமுறைகளுக்கு முன்னால் போனவர்கள் அங்கு இருக்கக்கூடிய நிலைமையில் கடுமையான பிரச்சனைகள் எழுந்திருக்கிற காரணத்தினால் உலகின் பல்வேறு நாடுகளில் அவர்கள் குடியுரிமை பெற்று அல்லது அகதிகளாக வாழ்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தன்னுடைய தாய் நாட்டுக்கு, அதாவது தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு அவர்களுக்கும் உரிமை வழங்கப்பட வேண்டும் என்பதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்தாகும்.
நிச்சயமா சார். இப்போ ஒரு தேர்தல் சமயத்துல வந்து இப்படி ஒரு சட்டத்தை அமல்படுத்தியிருக்காங்க. இது வந்து பாஜகவுக்கு ஒரு பின்னடைவா அமைஞ்சிராதா? சிறுபான்மையினர் வாக்கு பாதிக்கப்படாதா? இதை அதிமுக எப்படி பாக்குது? நீங்க வேற ஒரு பெரிய கட்சி, நீங்க கூட்டணியில வேற இல்ல, நீங்க வெளியில வந்திருக்கீங்க. சோ இது அதி இது பாஜகவுக்கு எந்த மாதிரியான எஃபெக்டை ஏற்படுத்தும்?
இல்ல, அதாவது வந்து பாஜக இந்துக்களை ஒரு குடையில் கொண்டு வருவதற்கான முயற்சியை மேற்கொண்டிருக்கிறது. இந்துக்களுடைய வாக்கு வங்கிகளை ஒட்டுமொத்தமாக சிந்தாமல் சிதறாமல் கிடைத்து விட்டாலே வெற்றி பெற்று விடலாம் என்கிற ஒரு கருத்தை அடிப்படையில் இந்த கருத்து ஒற்றுமையை, இந்த த சட்ட திருத்தத்தை, குடியுரிமை சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறோம். ஆக அப்படி பார்த்தால் சிறுபான்மையர்கள் ஏன் நசுக்கப்படுகிறார்கள்? அவர்களுக்கு வந்து பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் அவர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்போ அல்லது அவர்களுக்கென்று ஒரு சுதந்திரமோ அவர்களுக்கென்று ஒரு ஒரு இந்த நாட்டின் மீதான பாதுகாப்பு உரிமைகளோ இருக்க வேண்டும் அல்லவா என்பதுதான் எல்லோரும் எழுப்புகிறார். ஆக எல்லோருக்குமான அந்த அகதிகள் அல்லது வந்து துன்புறுத்துவது என்பது இஸ்லாமியர்களுக்கும் இருந்திருக்கிறது. ஆக அப்படிப்பட்டவர்களுக்கும் குடியுரிமை தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
சார், இப்ப அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல அந்த சட்டத்தை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாடாளுமன்றத்துல இரு அவைகளையுமே அறிமுகப்படுத்தும் போது ஆதரிச்சாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நிலைப்பாடு எடுத்திருந்தாங்க, ஆதரவா ஒரு நிலைப்பாடு எடுத்திருந்தாங்க. எதிர்கட்சிகள் வந்து அதனால அதுக்கு எதிர்ப்பெல்லாம் நிறைய தெரிவிச்சிருந்தாங்க. இப்பயுமே வந்து அப்படியான ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, என்னதான் இருந்தாலும் நாடாளுமன்றத்துல இந்த சட்டத்தை நீங்க ஆதரிச்சீங்க, இப்ப வந்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லி திமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகள்லாம் ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, அதாவது வந்து அஸ்ஸாமில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எழுந்திருக்கிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை நாட்டிலிருந்து, வங்காள தேசத்திலிருந்து அங்கு சட்டவிரோதமாக குடியேறுகிறவர்களுக்கு பல பிரச்சனைகள் எழுந்திருக்கிறது. ஆகவே அவர்களுக்கென்று ஒரு தனி குடியுரிமை சட்டம் தேவை ஆக என்கிற அடிப்படையில் தான் இது நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. அப்போதே நாங்கள் தெளிவுபடுத்தி சொன்னோம், வந்து இது தமிழ்நாட்டுக்கு பொருந்தும் என்று சொன்னால் நிச்சயமாக நாங்கள் ஆதரிக்க மாட்டோம். தமிழ்நாட்டில் அப்படி ஒரு குடியுரிமை சட்டம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாங்கள் எதிர்ப்பை தெரிவிப்போம். இங்கு வந்து தமிழ்நாட்டில் குடியுரிமை சட்ட திருத்த சட்டத்தை அனுமதிக்க மாட்டோம் என்கிற அடிப்படையில் சட்டமன்றத்தில் அன்றைய முதலமைச்சராக இருந்த இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் பேசியிருக்கிறார் என்பதைத்தான் நான் குறிப்பிடுகிறேன். ஆக அதிலே நாங்கள் அப்போதும் இப்போதும் ஒரே கருத்தை தான் நாங்கள் கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமா அதிமுக இந்த சட்டத்தை ஆதரிக்கல அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இணைப்புல வந்து உங்க கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.